திருவாரூரில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் சம்பா பயிருக்கு தண்ணீர் திறந்துவிட அரசு நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைத்தனர். நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதார விலையுடன் ஊக்கத்தொகை அறிவித்துள்ள தமிழ்நாடு முதலமைச்சருக்கு விவசாயிகள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டம் தொடங்கியவுடன் விவசாயிகள் கோஷமிட்டு கோரிக்கைகளை முன்வைத்தனர். இதில் மழையால் பாதிக்கப்பட்ட பருத்தி விவசாயிகளுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு ரூபாய் 30,000 நிவாரணம் வழங்க வேண்டும். தற்போது இடுபொருள் செலவு, ஆட்கூலி முதலியவற்றை கருத்தில் கொண்டு குவிண்டால் ஒன்றுக்கு ரூபாய் 3,000 வழங்க வேண்டும். மேட்டூர் அணை ஜூன் 12ஆம் தேதி திறக்கப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது மேட்டூர் அணையில் தண்ணீர் இருப்பு இல்லை. போதுமான அளவு மழை பெய்யவில்லை. இந்நிலையில் சம்பா பருவத்திற்கு அதற்குரிய நேரத்தில் தாமதமின்றி தண்ணீர் திறந்து சம்பா பயிரை காப்பாற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை கோஷமிட்டு முன்வைத்தனர். தொடர்ந்து விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதார விலையுடன் தமிழக அரசு ஊக்கத்தொகை அறிவித்துள்ளதற்கு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தும், திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே ஜெகநாதபுரம் கிராமத்தின் திருமலை ராஜன் ஆற்றின் குறுக்கே 4,70,00,000 செலவில் படுகை அணை அமைக்க தமிழ்நாடு முதலமைச்சர் நீர்வளத்துறை அமைச்சருக்கு பரிந்துரை செய்த திருவாரூர் மாவட்ட ஆட்சியருக்கு பொன்னாடை போர்த்தி விவசாயிகள் நன்றி தெரிவித்தனர். இதில் மாவட்ட வருவாய் அலுவலரும் வாணிபக் கழக முன்னிலை மண்டல மேலாளர் புகாரி, வேளாண்மை இணை இயக்குநர் ஏழுமலை, மாவட்ட ஆட்சியரின் வேளாண்மை நேர்முக உதவியாளர் ஹேமா ஹெப்சிபா நிர்மலா, தமிழக காவிரி விவசாயிகள் நலசங்க தலைவர் சேதுராமன், செயலாளர் ராமமூர்த்தி, சிபிஐ தமிழ்நாடு விவசாய சங்க மாநில பொதுச் செயலாளர் மாசிலாமணி, சிபிஎம் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மாவட்ட தலைவர் தம்புசாமி, காவிரி விவசாய சங்க மாவட்ட தலைவர் சுப்பையன் உட்பட திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள், அனைத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
90 நாள்லேருந்து 110 நாளாக படாத அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி இப்போ பருத்தி போட்டு 100 நாள் கிட்டத்தட்ட ஆகுது. பெரிய லெவலில் லாஸ். ஏன்னா தொடர்ந்து வெயில், அதை தொடர்ந்து மழை, இப்படி போக போக இந்த பூக்கள்லாம் கொட்டு போச்சு. ஏகப்பட்ட லாஸ் ஆகிருக்கு விவசாயிகளுக்கு. இன்றைக்கி வந்து இப்போ உரிய விளைச்சலில் 20% தான் விளைஞ்சிருக்கு. அப்போ வந்து ஏக்கர் ஒன்றுக்கு 30,000ங்கிறது ஒரு 6-7 கட்ட போராட்டமாக நடத்தி பார்த்துருக்குறோம். மாவட்ட நிர்வாகத்தில் எவ்வளவுன்னு சொல்லியும் கணக்கெடுப்பு நடக்கவே இல்லை. பருத்தி வந்திருக்குதாங்கிறதெல்லாம் கவனிக்கணும் நீங்கள். அதெல்லாம் இல்லாமல் பசுமையாக இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் லாஸ் ஆகலைங்கிற மாதிரி சொல்கிறது எங்களுக்கு ஒரு மனவேதனையாக இருக்குது. ஏக்கர் ஒன்றுக்கு 30,000ங்கிறத உடனடியாக பணத்தை விடுவிக்கணும். இந்த 20% விளைஞ்ச விளைச்சலை விற்கிறதுக்கு நாயோட கேவலமாக நாங்கள் இந்த கூட்டுறவு கமிட்டியில் போய் அலையிறோம். அது என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க. கிலோமீட்டர் கணக்கில் இருக்குங்க. வெயில்லையும் இந்த கொசுக்கடியிலையும் கடந்து சாவுறாங்க. நாங்கள் என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க இந்த அரசு. ஏங்க வந்து இறக்குற கொண்டாந்து வர்ற பருத்தியை நீ இப்போ எவ்வளவு கொண்டாலுமோ டோக்கன் கொடுத்தனாச்சும் உள்ளார கொண்டு இறக்கணுங்க. என்ன நாயோட கேவலமாக நீங்கள் நடத்துனீங்கன்னா நாங்கள் விவசாயம் பண்ணுறதை விட்டு வெளியில தான் போகணும். இல்லை வெளியேற்றணும்னு நினைக்கிறதுல நீங்கள் பண்ணுறீங்களாங்கிறது எங்களுக்கு புரியலைங்க. அதனால் உடனடியாக நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கங்க. விவசாயிகளுக்கு முன்னுரிமை கொடுங்க. இப்போ தமிழ் இப்போ நீங்கள் தண்ணி திறந்து விடுறதுல குழப்பம் உருவாக்காதீங்க. நம்மளுக்கு தண்ணி தேவையில்லை.
கர்நாடக அரசுக்கிட்ட இருந்து உடனடியாக தண்ணீர் நமக்கு முழுவதும் பெற்று உடனடியாக அணைகளை சேமித்து ஒரு போகம் சம்பாவுக்கான தண்ணீரை நீங்கள் கொடுத்தீங்கன்னா விவசாயிகளோட வாழ்வாதாரம் காவந்து பண்ணப்படும் அப்படிங்கிறதுல மாற்று இரண்டு கருத்துக்கள்லாம் இல்லை. அதை உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கணும். தமிழக அரசு விவசாயிகளை காவந்து பண்ணணும், காவந்து பண்ணணும் என்பது ஒற்றை கோரிக்கையாக வைத்து இன்றைக்கு பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டமும் கோஷமும் எழுப்பணும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.